ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்ச உணவுகள்லேயே பார்த்திங்கன்னா பாக்டீரியா அதிகமாக வளர ஆரம்பிக்கும். அந்த உணவை வந்து நம்ம சரியாக ஹீட் பண்ணாமலோ இல்லை ஹீட் பண்ணாலும் அந்த பாக்டீரியா வந்து செத்து மடிஞ்சிருக்காது. ஃபுட் பாய்சன் ஆனாலும் Joint pain உருவாகும். இந்த மாதிரி நம்ம கெட்டுப்போன உணவுகள், ஸ்பாயிலான உணவுகளை நம்ம ஏதாவது சாப்பிட்டு வச்சிட்டோம் அப்படின்னாலும் செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதன் மூலமாக இந்த பாக்டீரியாஸ் எல்லாமே உருவாகி வந்து அதுவும் நம்மளுடைய ஜாயிண்டில் வந்து இன்ஃபெக்ஷனை ஏற்படுத்தி விட்டு அதனாலேயும் நம்மளுக்கு வலிகள் வந்து உருவாகும். இப்போது யாருக்காவது ஒரு ஆளுக்கு ஹெப்படைட்டிஸ் சி இன்ஃபெக்ஷன் இருந்து அதை சரியாக ஸ்க்ரீன் பண்ணாத பிளட்டை வந்து நம்ம வாங்கி ஏற்றிக்கிட்டோம் அப்படின்னாலும் பழைய உணவை, பூசணை பிடிச்ச உணவை சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா முட்டி வலி வருது அப்படின்றது நிறையா பேர் பார்த்துருப்போம். என்ன அப்படின்னா சில பாக்டீரியா, ஃபங்கஸு, வைரஸு இந்த மூணுமே பார்த்திங்கன்னா முட்டி வலியை இல்லாட்டி வேறு எங்கேயாவது ஒரு ஜாயிண்ட்டில் வந்து வலியை வந்து ஏற்படுத்தி விடும். எப்படி ஏற்படுத்தி விடும் அப்படின்னா சில பாக்டீரியா ஸ்பீஷஸ் இருக்குது பார்த்திங்களா, டைஃபாய்டு பாக்டீரியா, சால்மோனலா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்புறம் ஷிஜிலான்னு சொல்லி ஒரு பாக்டீரியா, இந்த மாதிரியான ஒரு சில பாக்டீரியாஸ்லாம் பார்த்திங்கன்னா கெட்டு போன ஃபுட்டில் வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பழைய உணவுகள் நம்ம சரியாக சூடு பண்ணாமல் வச்சுட்டோம், ஒரு நாள் நைட் ஃபுல்லாக வெளியே வச்சிட்டோம் அப்படின்னா அந்த உணவுகள்லையோ இல்லை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்ச உணவுகள்லேயே பார்த்திங்கன்னா பாக்டீரியா அதிகமாக வளர ஆரம்பிக்கும். அந்த உணவை வந்து நம்ம சரியாக ஹீட் பண்ணாமலோ இல்லை ஹீட் பண்ணாலும் அந்த பாக்டீரியா வந்து செத்து மடிஞ்சிருக்காது. அதை நம்ம தொடர்ந்து எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னாலோ வெளி ஃபுட்டு பாதி இடத்துல பார்த்திங்கன்னா மொதல் நாள் சமைச்ச ஃபுட்டை அடுத்த நாளைக்கு சேர்த்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அது மாதிரி நம்ம வெளியே ஃபுட் சாப்பிட்றப்போ என்ன ஆகும்னா ஃபுட் பாய்சனிங் பிரச்சனை ஆயிரும். அப்படி இல்லாட்டி நம்ம அந்த கெட்டுப்போன உணவுகளை நம்ம எதையாவது ஒன்று சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா இன்ஃபெக்ஷன் ஆக ஆரம்பிச்சிடும். இன்ஃபெக்ஷன் ஆக ஆரம்பித்து உடனே நம்மளுக்கு ஜாயிண்ட்டில் தான் வலியை வந்து ஏற்படுத்தி விடும். ஃபுட் பாய்சன் ஆனாலும் Joint pain உருவாகும். இந்த மாதிரி நம்ம கெட்டுப்போன உணவுகள், ஸ்பாயிலான உணவுகளை நம்ம ஏதாவது சாப்பிட்டு வச்சிட்டோம் அப்படின்னாலும் அதன் மூலமாகவும் நம்மளுக்கு Joint pain நம்மளுக்கு உருவாகும். அப்புறம் சில பாக்டீரியாலாம் பார்த்திங்கன்னா கொனோரியா, கிளமிடியா அந்த மாதிரி ஒரு சில பாக்டீரியாஸ்லாம் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாமே வந்து உடல் உறவின் மூலமாக நம்மளுக்கு டிரான்ஸ்மிட் ஆகும். செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பார்த்திங்களா, அதன் மூலமாக இந்த பாக்டீரியாஸ் எல்லாமே உருவாகி வந்து அதுவும் நம்மளுடைய ஜாயிண்ட்டில் வந்து இன்ஃபெக்ஷனை ஏற்படுத்தி விட்டு அதனாலேயும் நம்மளுக்கு வலிகள் வந்து உருவாகும். அதுக்கடுத்தபடியாக பார்த்திங்க அப்படின்னா hepatitis virus, hepatitis C virus பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு பிளட் மூலமாக, அன்சேஃப் நீடில், அன்ஸ்டெர்லைஸ்டு நீடில்ஸ், ஏதாவது ஊசி, ஏதாவது நம்ம சுத்தமில்லாத ஊசி, இல்லாட்டி திரும்பி ஏதாவது யூஸ் பண்ண ஊசி அது ஏதாவது யூஸ் பண்ணுறப்போ, அப்புறம் ரத்தம் மாற்றுறப்போ யாருக்காவது ஒரு ஆளுக்கு ஹெப்படைட்டிஸ் சி இன்ஃபெக்ஷன் இருந்து அதை சரியாக ஸ்க்ரீன் பண்ணாத பிளட்டை வந்து நம்ம வாங்கி ஏற்றிக்கிட்டோம் அப்படின்னாலும் இந்த வைரஸ் வந்து ஒருத்தவங்கள்ட்ட இருந்து இன்னொருத்தவங்களுக்கு ஊடுருவி வந்துடும். அப்படி இருக்கிறப்போ இந்த ஹெப்படைட்டிஸ் சி வைரஸும் சில பேர்த்துக்கு வந்து ஜாயிண்ட்டை ஃபுல்லாக தாக்கி வலிகளை வந்து ஏற்படுத்திவிடும். ஸோ இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஹெப்படைட்டிஸ் சி வைரஸ் டெஸ்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அந்த வைரல் லோட் நம்மளுக்கு அதிகமாக இருக்குது, அதனால ஜாயிண்ட் பெயின் வந்திருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு நல்லா கரிசலாங்கண்ணி, கீழாநெல்லி, மஞ்சக்காமாலை வருது பார்த்திங்களா, அதுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய மூலிகை மருந்துகளை கொடுத்து நம்ம அந்த இதை வந்து ஹெப்படைட்டிஸ் சி வைரஸ் லோடை வந்து நம்ம வந்து குறைச்சி கொண்டு வந்து உடம்புல இருக்கக்கூடிய இம்யூனிட்டி பவரை நம்ம பூஸ்டப் பண்ணி வர்றப்போ தான் இது மாதிரியான ஜாயிண்ட் பெயின், இதனால் உருவாகக்கூடிய ஜாயிண்ட் பெயின் நம்மளுக்கு சரியாகும். இது மாதிரி ஒவ்வொரு ஜாயிண்ட் பெயின் பின்னாடி ஆர்த்ரைட்டிஸ் பிரச்சனை வந்துருச்சா, வலி வந்துருச்சா, டக்குன்னு ஒரு வலி மாத்திரையை தூக்கி போட்டுறாமல் ஏன் வலி வந்திருக்கு, எப்படி வலி வந்திருக்கு, ஜுரம் வந்து வலிக்குதா, இது மாதிரிலாம் நம்ம பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரியான முறையான சிகிச்சை பண்ணும்போது தான் ஆர்த்ரைட்டிஸ் பிரச்சனை வந்து சரியாகும். திருப்பி லைஃப் லாங் நம்மளுக்கு வராமலும் இருக்கும்.
10 வருஷமாக மூட்டு வலி இருந்தது. முடக்குவாதம் வேறு, கையெல்லாம் ஒரே வலி, ரஃப்பாக மடக்க கூட முடியல. இது ஒரு 7 மாதமாக இருந்தது. 2-3 இடத்துக்கு போய் கூட சரியாகலை. மேடம் கிட்ட வந்தேன். மேடம் கிட்ட வந்தவுடனே ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டேன். இப்போ முட்டி வலிலாம் இல்லை, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. கையில் வீக்கமாக இருந்தது, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ நல்லா இருக்குது.
முட்டிக்கு நல்லா அந்த பத்து கோழி போடுங்க, சரியா?
ஆ சரி, ஒரு முட்டி தான் கொஞ்சம், இன்னொரு முட்டி அப்படி நான் கீழே கூட வைக்க முடியாது இருந்தது.
ம். ம்.
அந்த முட்டி சரியாக போயிடுச்சு. இப்போ சரியாக இருக்குது.
ம்.
பானுமதி, அம்பத்தூர்லேருந்து வரேன். வயசு 68. 7-8 மாதமாக கையெல்லாம் ரொம்ப வீங்கி போச்சு. காலைல எழுந்தால் ரொம்ப வலிக்கும், ஒன்றும் வேலையே செய்ய முடியாது, கட்டில விட்டு இறங்கவே முடியாது. ஆனால் இப்போது கை வீக்கெல்லாம் வடிஞ்சு என்னால் காலையில் டீ எல்லாம் போட முடியுது, ஒரு கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் செய்ய முடியுது. இப்போ நான் நல்லா இருக்கேன்.
உங்களுக்கு
கால் வலி முதல்ல தண்ணியாக நீர் கட்டிருந்தெல்லாம் குறைஞ்சிருக்கு, வீக்கமெல்லாம் ஓரளவு நடக்கவும் முடியுது.
ம். புரியுது.
முன்னையாட்டம் இல்லாத அந்த குத்துறது முன்ன மாதிரியெல்லாம் இல்லை.
அந்த குத்துற வலி
எப்போவாவது கொஞ்சம் இந்த முழங்கால் கிட்ட குத்துறது, வலி குறைஞ்சிருக்கு, நல்லாவே வலி குறைஞ்சிருக்கு.
இப்போ வலியெல்லாம் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. வலி நல்லா சரி. வீக்கம் ஃபர்ஸ்ட் பெருசா இருக்குமா?
வீக்கம் வந்து அந்த கால் கொஞ்சம் வீங்கிக்கும் இந்த தண்ணி இருக்கிறதுனால உள்ள.
ம்.
இப்போ அது இல்லை, அந்த நீர் குறைஞ்சிட்டு இருக்குது.
ம்.
வீட்டுக்குள்ள நடக்க முடியுது ஈஸியாக, நீ கேப்பெல்லாம் போட்டுக்காம.
ம்.
நீ எங்கேயாவது போகும்போது தான் கொஞ்சம் இதுவாக இருக்கு.
சரி, ஓகே. சரி, அது குறைஞ்சிரும். சரியா?
இப்போ இவங்களுக்கு வந்து பத்மாவதி 85 வயசு இருக்காங்க. அவங்களுக்கு நரம்பு சுருள், வெரிகோஸ் வெயின்ஸு, முட்டி வலி ரொம்ப நாளாக இருக்குது. காலில் வந்து வீக்கமும் இருக்கும். 2 மாதம் அவங்க மருந்து சாப்பிட்டதுல அவங்களுக்கு அந்த குத்துற வலி, முட்டி வலி எல்லாமே நல்லா குறைஞ்சிருக்கு. கால் வீக்கமும் நல்லா குறைஞ்சிருச்சு. நல்லா நடக்க ஆரம்பிக்கிறாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals. Address No 6, Veeru Tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai 600032. Call 0730 5744144.